வணக்கம் பார்வையாளர்களே, இன்று நாம் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பை பார்க்கப் போகிறோம். குழந்தைகளை வளர்ப்பதில் பெற்றோரின் பங்கு. நேற்று மாலை தனது தந்தையின் அனுமதி இல்லாமல் மோட்டார் சைக்கிளை ஓட்டிய பிரியன் சென்னை நகரின் புறநகர் பகுதியில் இரண்டு பத்து வயது நண்பர்களுடன் பயணம் செய்த போது வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போனார். மோட்டார் சைக்கிள் நடுவன் தடுப்பில் மோதி புரண்டது. அந்த பயணியர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவருடன் பயணம் செய்த இரண்டு சிறுவர்கள் தற்போது கடுமையான காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மருத்துவர்கள் அவர்களின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது என்று கூறுகின்றனர். போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த குழந்தை யாருக்கும் தெரியாமல் தந்தையின் பைக்கை வீட்டிலிருந்து எடுத்துச் சென்றது தெரிய வந்தது. இந்த சம்பவம் பெற்றோர் கவனக்குறைவின் விளைவாக ஏற்பட்டதாக அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். சென்னையில் கடந்த நான்கு மாதங்களில் குழந்தைகள் சட்டவிரோதமாக வாகனம் ஓட்டியதால் ஐந்து உயிர்கள் இழந்துள்ளன. இந்த விபத்துக்கள் பெற்றோர் கட்டுப்பாடுகள் எவ்வளவு பயனுள்ளதாக உள்ளன மற்றும் குழந்தைகளின் தாக்கம் குறித்து கேள்விகள் எழுப்புகின்றன. குழந்தைகள் தங்கள் பெற்றோர்களை பின்பற்றி தங்களை உருவாக்குகின்றனர். பெற்றோர் தங்களது ஒழுக்கமும் பாதுகாப்பும் கடைபிடிக்கவில்லை என்றால் இளம் குழந்தைகள் அதையே பின்பற்ற அதிக வாய்ப்பு உள்ளது. நாங்கள் வேலைப்பளுவில் இருக்கிறோம். அவர் எப்போது வெளியேறினார் என்று எனக்கு தெரியவில்லை. குழந்தைகள் வாகனம் ஓட்டுவது ஒரு விளையாட்டு அல்ல. ஒரு தவறான முடிவு ஒரு உயிரை பறிக்கக்கூடும். பெற்றோர்கள், உங்கள் கவனக்குறைவு உங்கள் குழந்தையின் உயிரையே இழக்கச் செய்யக்கூடும். குழந்தைகளின் பாதுகாப்பிற்காகவே வாகனம் ஓட்டுவதற்கான வயது வரம்பு உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.